السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ஐந்து நிமிட மதரசா குர்ஆன் ஹதீஸின் ஒளியில் ஒன்றாவது தலைப்பு இஸ்லாமிய வரலாறு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வரலாற்று தொடரை பார்த்து கொண்டிருக்கிறோம். இஸ்லாத்தில் முதல் ஜும்மா ஹிஜ்ரி முதலாம் ஆண்டு ரபியுல் அவ்வல் மாதம் வெள்ளிக்கிழமை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குபாவிலிருந்து மதினாவுக்கு புறப்பட்டார்கள். பனி சாலிம் அவர்களுடைய வீட்டில் வீடுகள் வரை சென்றடைந்ததும் ஜுமாவுக்கான நேரம் வந்துவிட்டது. அவர்களின் மஸ்ஜிதில் நப்சாசலம் அவர்கள் ஜுமா தொழுகை நிறைவேற்றினார்கள். இதுவே இஸ்லாமிய முதல் ஜுமாவாகும். நபி அவர்களுக்கு குத்துபாவால் குத்துபாவில் குறிப்பிட்டதாவது, வணக்கத்திற்குரியோன் அல்லாஹ்வை தவிர வேறில்லை, அவன் தனித்தவன், அவனுக்கு யாரும் இணையில்லை, அவனுக்கு அவனுடைய மேலும் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உயரிய அடியாரும் தூதரும் ஆவார்கள். எனவே எவர் அல்லாஹ்வையும் ரசூலையும் வழிபடுகிறாரோ அவர் நேர் வழி பெற்றுடுவார், அவர்களின் கட்டளையை ஏற்காதவர் வழி தவறியவராவார் என கூறினார்கள். முஸ்லீம்களே, அல்லாஹ்வுக்கு அஞ்சுமாறு நான் உங்களுக்கு அறிவுறுத்துகிறேன். ஒரு முஸ்லீம் மற்றொரு முஸ்லீமுக்கு செய்ய வேண்டிய சிறப்பான அறிவுரை யாதெனில், அவரை மறுமைக்காக ஆயத்தப்படுத்துவதும் இறையச்சத்தை மேற்கொள்ளுமாறு கூறுவதுமே ஆகும். ஒரு முஸ்லீம் மற்றொரு முஸ்லீமுக்கு செய்ய வேண்டிய சிறப்பான அறிவுரை யாதெனில், அவரை மறுமைக்காக ஆயத்தப்படுத்துவதும் இறையச்சத்தை மேற்கொள்ளுமாறு கூறுவதுமே ஆகும். மக்களே, அல்லாஹுவை நினைவு கூறுங்கள், எதிர்கால வாழ்வுக்காக அமல் செய்யுங்கள். ஏனென்றால் எவர் தனக்கும் இறைவனுக்கும் இடையிலுள்ள விஷயங்களை சரி செய்கிறாரோ அவருக்கு மக்களுக்கும் இடையிலுள்ள விஷயங்களை அல்லாஹ் சரி செய்வான். எவர் தனக்கும் இறைவனுக்கும் இடையில் உள்ள விஷயங்களை சரி செய்கிறாரோ அவருக்கும் மக்களுக்கும் இடையே உள்ள விஷயங்களை அல்லாஹ் சரி செய்கின்றான். இரண்டாவது தலைப்பு அண்ணலாரின் அற்புதம். செத்த ஆடு சேதி தருதல். ஹஜ்ரத் உம்மு சல்மா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் தெரிவித்ததாவது, ஹைபரில் ஒரு யூத பெண்மணி நஞ்சு கலந்த பொரித்த ஆட்டிறைச்சியை அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அளித்தால் அதை அண்ணலாரும் அங்கிருந்த சஹாபாக்களும் சாப்பிட்டார்கள். ஆனால் இமை பொழுதில் அண்ணலார் சஹாபாக்களை நோக்கி, நிறுத்துங்கள், தன்னில் நஞ்சு கலக்கப்பட்டதாக இந்த ஆடு என்னிடம் கூறுகிறது என அண்ணலார் அறிவித்தார்கள். நூல் அபுதாவுத். மூன்றாவது தலைப்பு ஒரு ஃபர்லை பற்றி. தொழுகையை விடுபவருக்கு எச்சரிக்கை. தொழுகையை விடுவது மனிதனை குஃபரில் சேர்த்துவிடும் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். மற்றொரு ஹதீஸில் ஈமானுக்கும் குஃபருக்கும் இடையில் தொழுகைதான் வேறுபாடு என அறிவிக்கப்பட்டுள்ளது.
நான்காவது தலைப்பு ஒரு சுன்னத்தை பற்றி. பெற்றோருக்காக துஆ. பெற்றோரின் நலனுக்காக இந்த துஆவை ஓத வேண்டும். ரப்பி ரஹம்ஹுமா கமா ரப்பயானி சகீரா. என் இறைவா, நான் சிறு பிள்ளையாக இருந்தபோது என்னை அவ்விருவரும் வளர்த்தது போல் நீயும் அவர்கள் இருவருக்கும் கிருபை செய்வாயாக என பெற்றோருக்கு பிள்ளைகள் துஆ செய்ய வேண்டும். ஐந்தாவது தலைப்பு ஒரு முக்கிய அமலின் சிறப்பு. சிறந்த தர்மம் எது? ரமலானுக்கு அடுத்தபடியாக எந்த நோன்பு சிறந்தது என நப்சாஸ்லம் அவரிடம் வினவப்பட்ட போது சாபான் மாத நோன்புகள் என்று நபி அவர்கள் பதிலளித்தார்கள். சிறந்த தர்மம் எது என கேட்டதற்கு ரமலானில் செய்யும் தர்மம் சிறந்தது என பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அறிவித்ததாக திர்மிதி ஹதீஸிலே பதிவு செய்யப்படுகிறது. ஆறாவது தலைப்பு ஒரு பாவத்தை பற்றி. அல்லாஹுக்கும் ரசூலுக்கும் மாறு செய்தல். எவர்கள் அல்லாஹும் அவனுடைய தூதரையும் நோவினை செய்கிறார்களோ அவர்கள் நிச்சயமாக அல்லாஹ் இம்மையிலும் மறுமையிலும் சபிக்கின்றான், மேலும் அவர்களுக்கு இழிவான வேதனையை சித்தப்படுத்தி வைத்திருக்கின்றான் என குர்ஆனில் அல்லாஹ் தஆலா கூறுகிறான். ஏழாவது தலைப்பு உலகத்தை பற்றி. அல்லாஹ்வே உணவளிக்கின்றான். குர்ஆனில் அல்லாஹ் தஆலா கூறுகிறான், இவ்வுலக வாழ்வில் இவருடைய வாழ்க்கை தேவையை நாமே பங்கிட்டிருக்கிறோம். இவர்களில் சிலர் சிலரை ஊழியத்திற்கு வைத்துக் கொள்ளும் பொருட்டு சிலர் சிலரை விட தரங்களில் நாம் உயர்த்திருக்கின்றோம் என சூரா ஜுஹ்ருஃபிலே அல்லாஹ் கூறுகின்றான். எட்டாவது தலைப்பு மறுமையை பற்றி. சொர்க்கத்தின் குறைந்த வெகுமதி. சொர்க்கத்தில் மிக குறைவான அந்தஸ்துடையவர் யார் என்றால் அவருக்கு ஆயிரம் மாளிகைகள் இருக்கும். ஒவ்வொரு மாளிகைகளுக்கிடையில் ஓராண்டு நடக்கும் தொலைதூரம் இடைவெளி இருக்கும். அதிலுள்ள மாளிகையை பார்ப்பது போன்றே தூரத்தில் உள்ள மாளிகையும் பார்ப்பார். ஒவ்வொரு மாளிகையிலும் அழகிய கருவிழிகளுடைய கன்னியர்கள் இருப்பார்கள். உயர்தரமான தோட்டங்களும் பணிவிடை செய்த சிறார்களும் அங்கிருப்பார்கள். அவர் எதை விரும்பினாலும் அது சமர்ப்பிக்கப்படும் என நபிசாஸ்லாம் அவர்கள் சொர்க்கத்தின் குறைந்த வெகுமதியை விளக்கினார்கள். இப்னு உமர் அலி அல்லாஹ் அவர்கள் ஹதீஸ் அறித்ததாக தர்கீப் நூலிலே பதிவு செய்யப்படுகிறது. ஒன்பதாவது தலைப்பு நபி வழி மருத்துவம். பருவகால பழங்களின் பழங்கள். குர்ஆனில் அல்லாஹ் தஆலா கூறுகிறான், குலூ மின் சமரிஹி இதா அஸ்மர. மரங்களில் பழங்கள் வெளிப்பட்டதும் அவற்றை புசியுங்கள். அதாவது பருவகால சீசன் பழங்கள் ஆரம்பிக்கும் போது அந்த பழத்தை வாங்கி சாப்பிடுவது ஆரோக்கியத்தை அளிக்க வல்லவை என்பது இந்த சூரா அன்ஆமில் வரக்கூடிய இந்த ஆயத்தின் விளக்கமாகும். பத்தாவது தலைப்பு அண்ணலாரின் அறிவுரை. உங்கள் குழந்தைகள் ஏழு வயதை அடைந்ததும் அவர்களை தொழுகைக்காக ஏவுங்கள். பத்து வயது ஆகியும் அவர்கள் தொழாவிட்டால் அதற்காக அடியுங்கள். அந்த வயதில் அவர்களை தனித்தனி படுக்கையில் படுக்க வையுங்கள் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பகர்ந்தார்கள்.
அல்லாஹ் எந்த நலவை கேட்டோமோ அதன்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தையும், அல்லாஹ் எதை விட்டு நமக்கு தவிர்ந்திருக்கும்படி கட்டளையிட்டானோ அதை விட்டு தவிர்ந்திருக்கக்கூடிய பாக்கியத்தையும், கலிமாவுடைய வாழ்க்கையை வாழ்ந்து கலிமாவுடன் மரணிக்கக்கூடிய பாக்கியத்தையும், ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் எனும் சொர்க்கத்திலே நபிசாசலம் அவருடன் ஒன்றாக வாழக்கூடிய, அங்கிருந்து காலை மாலை அல்லாஹ்வை பார்த்து பேசக்கூடிய பாக்கியத்தையும் அல்லாஹ் நம்ம அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம வபிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். ஆமீன். ஹைர். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.